Azhagiya Tamila நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இப்போ திருச்சி வாழை ஆராய்ச்சி மையத்துக்கிட்ட ஆன்ரோடு ப்ராப்பர்ட்டிக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு லேஅவுட்லாம் பிரித்து விற்பதற்கு தயார் நிலையில் இருக்குது. ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி தான். காம்பவுண்டு வால் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் சேஃப்டிக்கு மேலே முள்வேலியும் போட்டாங்க. நல்லா இருக்குது, நல்லா காற்றோட்டமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்த பார்க்கும்போது கொஞ்சம் குறைவான எண்ணிக்கையில் தான் பிளாட்டு இருக்கும்னு இருக்குது. அதனால் வந்து மக்கள் வந்து இப்பயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இடத்த பார்த்து தேர்வு செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் விரைந்து வாங்க, இந்த இடத்த பாருங்க, புக் பண்ணுங்க. ஃபுல்லாக ஒரு 15 அடிக்கு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கே. இடமே வந்து உடனே வாங்கி வீடு கட்டுற மாதிரி தான் இருக்குது. மேலும் இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட்லேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேங்க் இருக்குது. எல்லா ஸ்பெசிலிட்டியும் இங்கே இருக்குது. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வாசல்லையே பார்த்தீங்கன்னா பஸ் வசதி 5 நிமிடத்திற்கு ஒரு பஸ்ஸு வந்துக்கிட்டும் போய்கிட்டுமா தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. பஸ்ஸு 24 ஹவர்ஸும் பஸ் வசதி. நீங்கள் ரொம்ப தூரம் போக வேணாம், நம்ம கேட்டுக்கிட்டே வந்து நின்னீங்கனாலே பஸ் வந்துடும். அது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் பார்க்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் ஜிம், இப்படி பல சிறப்பு அம்சங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அது இல்லாமல் வாக்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. வாக்கிங் ஏரியா வந்து தனியாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி ஒரு வாக்கிங் ஏரியா எங்கேயுமே பார்க்க முடியாது. சிமெண்ட் ரோடு போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போய் வாக்கிங் போகணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இந்த ஏரியாவே வாக்கிங் ஏரியா மாதிரி தான் இருக்குது. அதனால அது இல்லாமல் போர் வாட்டர் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காவேரி வாட்டருக்கு இணையாக இருக்குங்க. உடனே பிளாட்டை வாங்கி உடனே வீடு கட்டலாம். மேலும் கேமரா செக்யூரிட்டி கேமரா வந்து 24x7 ஃபுல்லாக கேமரா கவர்ட் ஆகிட்டே இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணதாசன் சாலைன்னு ஒரு சாலை இருக்குங்க. அந்த சாலைக்கிட்ட பார்த்தீங்கன்னா தான் ஒரு கார்டன் ஏரியா ஒன்று வந்து செட் பண்ணியிருக்காங்க. அந்த கார்டன் ஏரியா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் அதில் மரங்கள்லாம் நட்டு வச்சிருக்காங்க. வளர்ந்துச்சுன்னா சொல்லவே வேணாம், வார்த்தைகளே இல்லை. கண்ணதாசன் சாலைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல போய் உட்காந்தா கவிதையாக வருமாட்டிருக்கு. அப்படி ஒரு இடம் அழகாக அப்படியே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அதனால நீங்கள் இங்கே வந்து இடத்த வாங்கிட்டீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு சொல்லவே வேணாங்க, நல்லா இருக்கும். காத்தோட்டம் நல்லா ஒரு இந்த மாதிரி காத்தோட்டம்லாம் சிட்டிக்குள்ளே எங்கெங்க கிடைக்கிது யோசிச்சு பாருங்க. இதுக்குன்னு ஒரு இடத்த தேடிட்டு போய் நம்மெல்லாம் இப்போ உட்காடுறோம், நல்ல ஒரு காற்று வருது அப்படின்ட்டு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் இங்கே வாங்கி வீடு கட்டிட்டீங்கன்னா அழகாக வெளில வந்து உட்காந்தீங்கன்னா காற்று சும்மா சிலு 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 சிலுன்னு அடிக்குது. அனைத்து அப்ரூவ்டும் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்கங்க. அதனால நீங்கள் பேங்க் லோனுக்கு போனீங்கன்னா 70% உங்களுக்கு பேங்க் லோனு கிடைச்சிரும், கன்ஃபார்மாக கிடைச்சிரும். இது இல்லாமல் உங்களோட ப்ரொஃபைல் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா 90% லோன் வந்து தர்றதுக்கு பேங்க் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இடத்தோட ப்ரொஃபைலும் அப்படி இருக்கு. நமக்கு ப்ரொஃபைல் இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, இடத்துக்கும் ப்ரொஃபைல் இருக்கணும், சரியானபடி எல்லா பேப்பரும் இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு 90% வந்து லோன் வந்து கொடுக்குறாங்க. அதனால இந்த இடத்துல வந்து குறுகிய, அதாவது இடத்த பார்த்தாங்கன்னா குறுகிய காலத்துல எல்லா பிளாட்டும் முடிஞ்சிருங்க. அதனால கொஞ்சம் பிளாட்டு தான் இருக்கு. அதனால நீங்க முந்திக்கங்க, முதல்ல வாங்க, வந்து இடத்த பாருங்க. இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டுக்கு ஒரு அட்வான்ஸ் புக்கிங்கே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க பேங்க் லோனு இது எல்லாமே வந்து நீங்க வந்து அட்வான்ஸ் அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பேங்க் லோனு நீங்க பணம் ரெடி பண்றதெல்லாம் கூடிய விரைவில் ரெடி பண்ணிட்டு நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் போயிருங்க. அதனால மேலும் விவரங்களுக்கு நாங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி தாமதிக்காதீங்க. இதோட சிறப்பு அம்சம் இன்னொன்று இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிங் ரோடு வருது. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சப்பூர்ல இருந்து வருதுங்க. அந்த ரோடு எங்கே போகுதுன்னா கரூர் போகுது. நியரஸ்ட்லேயே இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா இதோட வேல்யூவே வேற. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட பண்ணி வைக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வச்சீங்கன்னா இன்னும் ஒரு 2 வருடத்துல அது 3 மடங்கு 4 மடங்கு ஆயிருங்க. இடத்துல நம்பி போடுங்க. அதுவும் இந்த இடத்துல 200% நம்பி நீங்க இந்த இடத்த வாங்குங்க. உங்களுக்கு இந்த இடம் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க சந்ததிக்கு, உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு கிஃப்டாகவும் இருக்கும். அவங்க ஃபியூச்சர்ல வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்தாகவும் இருக்கும். அதனால உங்களுக்கும் சரி, உங்க பிள்ளைங்களுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு சொத்து வாங்கின நிம்மதி உங்களுக்கும் இருக்கும். இந்த சொத்தை பத்தின விளக்கங்கள் கொடுத்த நிம்மதி எங்களுக்கும் இருக்கும், மன திருப்தி எங்களுக்கும் இருக்கும். அதனால சீக்கிரமா வந்து இந்த இடத்த புக் பண்ணுங்க, இடத்த கிரயம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.